சத்யபாமாவின் கஷ்டத்தை போக்க நாராயணன் ஒரு யோசனை தெரிவித்தார். அக்கா, சக்கரபாணியும் ராமச்சந்திரனும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறார்கள். நான் வேலை பார்க்கும் நாடக கம்பெனியில் சேர்த்து விட்டால் விரைவில் முன்னுக்கு வந்து விடுவார்கள் என்றார். அப்பொழுது எம்ஜிஆருக்கு 7 வயது. 3ஆம் வகுப்பும் சக்கரபாணி 7ஆம் வகுப்பும் படித்து கொண்டிருந்தார்கள். குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க சத்யபாமா விரும்பினார். ஆனால் குடும்ப சூழ்நிலை அதற்கு இடம் தரவில்லை. எனவே வேறு வழியின்றி பிள்ளைகளை நாடகத்தில் சேர்க்க சம்மதித்தார். ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி அப்போது பாண்டிச்சேரியில் முகாமிட்டிருந்தது. அங்கு எம்ஜிஆரையும் சக்கரபாணியையும் அழைத்து சென்று சேர்த்து விட்டார் நாராயணன். அப்போது அந்த நாடக கம்பெனியில் பி.யு. சின்னப்பா, டி.எஸ். பாலையா ஆகியோர் நடிகர்களாக இருந்தார்கள். முதலில் சிறு வேடங்களில் நடித்த எம்ஜிஆர் சில ஆண்டுகளுக்குப் பின் கதாநாயகனாக உயர்ந்தார். திரையுலகம். இந்த சமயத்தில் தான் தமிழ் பேசும் படங்கள் வரத் தொடங்கின. 1935ஆம் ஆண்டு எம்ஜிஆர் வாழ்க்கையில் மட்டுமல்ல, தமிழ் திரைப்பட வரலாற்றில் முக்கியமான வருடம். பிற்காலத்தில் ஜெமினி ஸ்டுடியோவை தொடங்கி சாதனைகள் புரிந்த எஸ். எஸ். வாசன் தமது ஆனந்த விகடன் பத்திரிகையில் எழுதிய சதி லீலாவதி என்ற கதையை வேலு பிக்சர்ஸ் என்ற நிறுவனம் திரைப்படமாக தயாரித்தது. படத்தின் கதாநாயகன் எம். கே. ராதா இன்ஸ்பெக்டர் வேடத்தில் நடிக்க எம்ஜிஆர் ஒப்பந்தமானார். Kalaivanar N. S. Krishnan, T. S. Balaiah ஆகியோரும் இப்படத்தில் நடித்தனர். S. S. Vasan, MGR, N. S. Krishnan, T. S. Balaiah ஆகிய நால்வருக்கும் இது முதல் படம். அமெரிக்காவில் இருந்து தமிழகம் வந்து பிற்காலத்தில் அம்பிகாபதி, மீரா, சகுந்தலை போன்ற அற்புத படங்கள் இயக்கியவரான
எல்லிஸ் ஆர். டங்கன் தான் இப்படத்தின் இயக்குனர்.
மார்ச் 28, 1936இல் சதி லீலாவதி வெளியாகியது. படத்தின் முடிவு எப்படி இருக்குமோ என்று அதில் சம்பந்தப்பட்ட அனைவரும் ஆவலுடன் காத்திருந்தனர். படம் பெரும் வெற்றி பெற்று அதில் பங்கு கொண்ட அனைவருக்கும் நல்ல பெயரை தேடித் தந்தது. அப்போது எம்ஜிஆருக்கு 19 வயது. முதல் படத்தில் நடித்ததற்காக அவருக்கு கிடைத்த சம்பளம் 100 ரூபாய்.
முழு 100 ரூபாய் நோட்டை அவர் அப்போதுதான் முதல் முதலாக பார்த்தார்.
மகிழ்ச்சி தாங்கவில்லை. 100 ரூபாயை அப்படியே அம்மா கையில் கொண்டு போய் கொடுத்து ஆசி பெற்றார்.